ஒண்ண பாண்டி மீனா இல்லையா மாமா ஏன் பாருது வேற எதையும் கேட்காதீங்க குன்னுக்குடியில கல்யாணம் குடும்பத்தோட வந்துருங்க என்னது சிறுசா சிறுசாரிக்க பாக்குறியா எங்க குடும்பத்துல எப்பவும் அரை பவுன்ல செய்யறதா வழக்கம் தாலின்னு உங்க கையால தங்கத்துல கொடுத்தா கூட வேண்டாங்க தகரத்துல கட்டினா கூட அத நான் சந்தோஷமா ஏத்துக்குவேன் உன் மனசுக்கு ஒரு குறையும் வராது சந்தியா நான் வரேன் மருது மருது உன்னையும் ஏன் இப்படி பதறீங்க பாண்டுவியாச்சு என்ன மன்னிச்சிருக்கா குத்த செஞ்சேன் என்ன கட்டிக்கணும்னு ஆசைப்பட்ட ஆசைய நிறைவேற்றி வைக்காம போயிட்டே என்ன மன்னிக்கணும்

உங்க கையால என் கழுத்துல ஒரு தாலி கட்டி என்ன கட்டுக்கழுத்தியா அனுப்பி வைக்கணும் அவ இங்க வந்ததுல இருந்து இந்த வீடே கோயில் உங்க அக்காவே குலதெய்வம்னு வாழ்ந்துட்டு இருக்கா அவ ஆசை நிறைவேற்றப்பா இல்லைன்னா அவன் நெஞ்சு வேகாதுப்பா ஆமா தம்பி கண்ணி கழியாத பொண்ணு மனசுல புற வச்சுட்டா குடும்பத்துக்காக பாங்க ஒரு மஞ்சத்தோட கேட்டு எட்டு கொண்டாங்க தேவையில்லை அக்கா, நான் விஷம் குடிக்கல உங்களை அடியறதுக்கு எனக்கு வேற வழியே தெரியலாமா நீங்க ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்துடணும் கண்டிப்பா ஒரு அம்மா உன் கல்யாணத்தை நான் தானே நடத்தி வைக்க போறேன் ஏன்பா அவர் எப்படி இருக்காருன்னு நீங்க சொல்லவே இல்லையே ஏம்மா கொஞ்சம் வெளிப்படையாவே சொல்லட்டமா சொல்லுங்கப்பா பையன் கருப்பா இருந்தாலும் களையாவே இருக்காமா வரேன்பா டிரைவர் பார்த்து கூட்டிட்டு போப்பா பையன் கருப்ப இருந்தாலும் கடையாவே இருக்காமலிக்கு மாம மிதச்ச மிதிய உடம்பெல்லாம் கட்டு கட்டா வீங்க எம்புட்டு வலி அப்பா

அவங்க கொஞ்சம் தண்ணி வண்டி ஒரு ஐநூறு வெட்டீங்கன்னா எல்லாத்தையும் குடும்பத்து கொண்டு வந்து படிக்க வச்சு என்ன ஆயிரம் வச்சு பஞ்சாயத்து ஆயிடுச்சு இப்ப பஞ்சாயத்து பயம் போயிடுச்சு ஆனா சந்தியாவை நினைச்சாதான் போய் சொல்லிட்டு அப்புறம் என்ன நான் என்ன சொன்னாலும் அவ பித்து பிடிச்ச மாதிரியே இருக்கா அவசரப்பட்டு பண்ணிக்கிறோம் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு உத்தர போடுங்க மாப்ள நான் என்ன போய் துணைக்கு படுத்துறேன் சே இந்த அந்தியூர் சரோஜாவால எனக்கு ரொம்ப கெட்ட பேரு பச்சா உங்க யாருக்கு சந்தியா பத்தி தெரியாது அது சரி பஞ்சாயத்து முடிவு தெரியற வரைக்கும் அவ தூங்க மாட்டா ஏயா இப்படி ஒரே கரைச்சலா இருந்தா எப்படியா பேசுறது ஏயா கூச்சல் போடுறீங்க பிரசிடென்ட் ஐயா சொல்றதை கேளுங்க பாண்டி மீனா கட்டிக்கிறது திருட்டு தாலி அதை கலத்தனம்னு மருந்து சொல்றது மட்டும் இல்ல நடந்தது கல்யாணமே இல்ல நான் இவ புருஷனும் இல்ல இவ எனக்கு பொண்டாட்டியும் இல்லன்னு இந்த கூட்டத்துல முடிவு பண்ணி ஆகணும் ஏமா நீ என்ன சொல்ற ஒவ்வொரு பெரியவங்க எல்லாரையும் கும்பிடுற எனக்கு எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லிடுறேன் இது சத்தியம் நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து

அதுவும் சொல்ல வேண்டியது சொல்லிடுச்சு நாங்க பஞ்சாயத்தாரோட எங்க முடிவை சொல்றோம் இது நம்ம சாதிக்குள்ள ஏற்பட்ட பிரச்சனை நம்ம சாதியை சேர்ந்த ஒரு பொண்ணை வாழா வெட்டி ஆக்குறதுக்கா இத்தனை மரபணு மீசையை முறிக்கிட்டு ஒன்னா சேர்ந்தவங்கிறதா பஞ்சாயத்தாரோட கேள்வி அதுவும் இல்லாம நாமளும் அக்கா தங்கச்சியோட பிறந்திருக்கோம் நமக்கும் பொண்டு வரசு இருக்குதுங்க அதனால பாண்டி மீனா கழுத்துல கட்டின தாலியை கலத்தது பெரிய பாவம் சாதாரண பாவம் இல்ல பஞ்சமா புடிகில கை வச்சு கைய இல்லாம அதனால பாண்டி மீனா கழுத்துல கட்டின தாலி அவ கழுத்துலதான் தான் இருக்கும் அத கலத்துறதுக்கு கட்டினவனுக்கு கூட உரிமை இல்ல கை வைக்க சொல்லி இவதான் என் பொண்டாட்டி இவ கூடதான் வாழ்ந்தாகணும் அதுதான் என் தலையெழுத்துன்னு சொல்றீங்க

Ta Mamina, no. tapi. Mami. நீ பஞ்சாயத்துல ஜெயிச்சிட்ட நான் தோத்துட்டேன் அது வந்து பேசாத உன்ன பார்க்கவே எனக்கு பிடிக்கல கூட பிறந்த பாசத்தை விட வளர்த்த பாசம் தான் பெருசா போச்சு முட்டாள்தனமா உன்ன போய் அக்கா அக்கா உசுறு விட்டுக்கிட்டு தம்பி என்ன நீ அப்படி கூப்பிடுறது இதுதான் கடைசி தடவை நீ எனக்கு அக்கால இருக்கிறத விட மாமியாரா இருக்கத்தான ஆசைப்பட்ட அப்படியே இருந்துட்டு போ இனிமே நமக்குள்ள இருக்கிற அக்கா தம்பிங்கிற உறவு என்னையோட அருந்து போச்சு தம்பி நான் செஞ்சது வேணா குத்தமா இருக்கலாம் அதுக்காக இப்பட்டு பெரிய தண்டனை கொடுத்துறாதப்பா இது தண்டனை இல்ல பஞ்சாயத்துல சொன்ன மாதிரி எனக்கு பிடிச்சவள நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன் அவனு நானும் சந்தோஷமா இருக்கிறத நீ பாக்க தான் போற அதான் அவனுக்கு கொடுக்க போற பெரிய தண்டனை